Hi friends, welcome to Kolathur's Kitchen. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே சூப்பராக கட்டின்னு போகலாம். அது என்னென்னா eggbiryani தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், எக்கு வந்து நல்லா வேக வச்சு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்குச்சுன்னா தான் சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. எல்லா இதுலேயும் வந்து இந்த மாதிரி வேக வச்சு இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, தேவையான ஸ்பைசஸ், அப்புறம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் பட்டை, ஒரு மூணு பச்சை மிளகா, மராட்டி மொட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கடற்பாசி, இது மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா கழுவி வச்சிருக்கேன். இப்போ வந்து இதில் தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். ஆனால் நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் செய்யலாம், சீரக சம்பால செய்யலாம், பாஸ்மதி ரைஸில் செய்யலாம் செய்யலாம் பச்சரிசியில் கூட செய்யலாம். நீங்கள் இப்போ பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் இந்த பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சு வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த பிரியாணிக்கு வேண்டிய மசாலாலாம் தாளிச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் ஒரு பேன் வச்சுக்கிறேன். முட்டையை வந்து மசாலா போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். மசாலாவுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஏன்னா இது காரம் இருக்காது அவ்வளோவா. இப்போ கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இப்போ இந்த முட்டையை வந்து போட்டுடலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா அந்த மசாலா வந்து இந்த கீரி வச்சிருக்கல, அந்த மசாலா அதில் இறங்குற மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, ஹீட் அதிகம் வைக்காதீங்க. இப்போ போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இந்த முட்டையை எடுத்து வச்சிடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி முட்டை பிரியாணிக்கு வேண்டிய மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ஐம்பது கிராம் கடலெண்ணெய். சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மராட்டி மொட்டு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ரெண்டு பீஸ் பிரியாணி இலை, இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய், இப்போ கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக கொஞ்சம் மாறினாதான், கரியக்கூடாது, ஆனால் ப்ரௌனாக மாறினாதான் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கிறேன்.
இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய தக்காளி உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி கொஞ்சம் மசியட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். மற்ற ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. தக்காளியும் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டுடைய இந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள். காரம் பார்த்து போட்டுக்கோங்க, வேணும்னா அப்புறம் போட்டுக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இப்போ கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட தயிர் இல்லைன்னா நீங்கள் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க, ஒரு லெமன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பும் போட்டாச்சு. இப்போ நல்லா அதோடைய பச்சை வாசனைலாம் போயிருச்சு, சூப்பராக இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நாலரை டம்ளர் தண்ணி நான் ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி வந்து இந்த மிக்ஸ் பண்ண எல்லா இதுவும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரிசியை போட்டுடலாம். தண்ணியை நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நல்லா அரிசியும் இந்த தண்ணியும் நல்லா கொதிச்சு வரட்டும். வந்ததுக்கப்புறமா முட்டையை நம்ம வச்சு விசில் போட்டுருவோம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியும் தண்ணியும் ஓரளவுக்கு மீடியமாக வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அந்த முட்டையை வச்சுட்டு விசில் போட்டுடலாம். மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ பாருங்க, விசில் சத்தம்லாம் அடங்கிருச்சு. ஒரு ரெண்டு விசில் விட்டோம், எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு பாருங்க, அருமையா. சாதம்லாம் நல்லா குழையாம நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ பா எக்கெல்லாம் அப்படியே இருக்கு. சாதமும் நல்லா பளபளன்னு வந்திருக்கு. இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்க, அரிசி வந்து உடையல, எல்லாமே அப்படியே சூப்பராக இருக்கு.
சூப்பரான eggbiryani நல்லா குழையாமல் அரிசிலாம் பாருங்கள், சூப்பராக அரிசிலாம் பாருங்கள், ஒன்றோடு ஒன்று உடையாமல் வந்திருக்கு. நல்ல மணமாக வாசனையோட இந்த வந்து eggbiryani ready ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நீங்கள் சைடிஷாக வந்து தயிர் ரைத்தா வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தயிர் ரைத்தா அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வச்சு நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.